ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. ஆனால் ஃபுல்லாக நான்வெஜ் தான் போட்டாங்க. ஆனால் நான்வெஜ் கிடைக்கல நாங்கள் போகும்போது. சாம்பார் நல்லா இருந்தது. சாம்பார், அவரைக்காய் சாம்பார், அப்புறம் ஊறுகாய், ரசம் எல்லாம் சாப்பிட்டோம்.
சாம்பார், ரசம், ஊறுகாய் சூப்பராக இருந்துச்சு.
ஆனால் மிக பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. வந்து ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணத்தை வந்து திருவிழா மாதிரி பண்ணியிருக்காங்க.
தசரா
குலசேகரப்பட்டினத்தில் தசரா திருவிழா மாதிரி மிக பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க.
கல்யாணம்
ஊரே பேசும் இந்த கல்யாணம்.
அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
சிறப்பாக.
சரி, நல்லபடியாக நிகழ்ச்சி முடிஞ்சிச்சு.
சிறப்பு.
இப்போ சென்னை கிளம்பிட்டோம். எல்லாம் வேனில் ரெடி ஆகிட்டுருக்காங்க. நம்ம வந்த வண்டி வாங்க, வண்டிக்கு போகலாம்.
செந்திலுக்கும் அம்முக்கும் ரொம்ப நன்றி. எங்களுக்கு நல்லா ஐயோ
பாஸ்கர் அண்ணனுக்கு தான் நன்றி சொல்லணும். எங்களுக்கு இன்னைக்கு
பாஸ்கரனுக்கு நன்றி, இன்னைக்கு
ஆண்டவரே.
வேலை சொன்னதே அவரு தான்.
நிகழ்ச்சி சொல்லியிருக்காரு.
இல்லை இல்லை, பாபா கோயில்
அவருக்கு தான் ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆமாம்,
நீங்கள் போயிட்டு வந்தீங்களா? பாபா சாமி தான் வழி கொடுத்தேன், நான் இல்லை,
இல்லை உண்மையிலே அது ஓகே இருந்தாலும்
இருந்தாலும் அவர் வழி கொடுத்தாலும் நீங்கள் சொன்னீங்க, அந்த
பாபா சாமி.
அப்புறம் நம்ம செல்வம் தம்பி
மனசு வந்து சொன்னாரு. அந்த
அவருக்கு thanks.
எனக்கும் நிகழ்ச்சி கொடுத்தாரு, அம்முக்கும் நிகழ்ச்சி கொடுத்தாரு.
செல்வ உங்களுக்கு தம்பிக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
சூப்பராக போச்சு.
இந்த வாய்ப்பை வழங்கிய செல்வத்துக்கும் இது ரெஃபர் பண்ண பாஸ்கரனுக்கும் நன்றியை
பாஸ்கர் அண்ணனுக்கும் ரொம்ப நன்றி.
Thank you, உங்களுக்கு ரொம்ப நன்றி.
தெரிவிச்சுக்கிறோம். வாங்க வேனுக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வேன்லேருந்து கிளம்பி வந்துட்டோம். கரெக்டாக திருச்செந்தூர் தாண்டி ஒரு தள்ளுவண்டி கடையில் நிற்கிறோம் சாப்பிட.
5 ஸ்டார் ஹோட்டலில் இருக்கேங்க.
உண்மையிலே இல்லை 5 ஸ்டார் ஹோட்டலில் கூட இந்த மாதிரி டேஸ்ட்லாம் இருக்காது உண்மையிலே. பாருங்கள், அம்மாங்கெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க
பக்கத்தில் கால்நடை மருத்துவ
பாருங்க. பாருங்க, சூடாக இட்லி, சூடாக இட்லி, கார சட்னி, தேங்காய் சட்னி.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். சரி
பெரிய ஹோட்டலில் சாப்பிட்டா கூட இந்த மாதிரி டேஸ்ட்லாம் இருக்காது.
இருக்காது.
வாங்க சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா இட்லி, கார சட்னி, தேங்காய் சட்னி, இதுவே ரொம்ப அருமையாக இருக்கு.
அவன் வாங்கி கொடுத்தா பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம்.
வா, சூடாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. ஆவி பறகுது இட்லியில்,
இல்லை, எல்லாம் ஒரு
இட்லியில் ஆவி பறக்க இட்லி
இந்த வயசுல வேலை செய்கிறாங்க.
வேறு லெவலு.
சான்ஸே இல்லை.
சுட சுட இட்லி. வாங்க சாப்பிட்லாம்.
Tiruchendur bus stand.
Tiruchendur bus stand பக்கத்தில் சாப்பிட்டோம். உண்மையிலே நல்லா இருக்குது. திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சென்னை போகிற ரூட்டில் தள்ளுவண்டி வேறு லெவலில் இருக்குது டிஃபன்.
சூப்பராக இருக்கு.
ஆமாம்.
ஆம்லேட், ஆஃப் ஆயில், இட்லி, தோசை, பொடி கூட வச்சு கொடுக்குறாங்க. செம்மையா இருக்கு.
ம்
ஆனால் எங்களுக்கு கொடுக்கல.
அண்ணா சூப்பராக இருந்ததுண்ணா டிஃபனு.
இந்த கை பக்கம் எல்லாம் நம்ம தான். அந்த பொல்ல சிரிச்சுக்கிட்டு.
ஆமாவா? அம்மா உண்மையிலே நல்லா இருந்ததும்மா சாப்பாடு. இட்லி சூப்பராக இருந்தது. இட்லி, சட்னி, சாம்பார் எல்லாமே. தேங்க்யூம்மா. வரேம்மா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டிஃபன் சாப்பிட்டு வந்துட்டோம். அல்வா வந்து பக்கத்துலேயே வாங்கிட்டு வந்திருக்கோம். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டோம், வண்டி ஏறிட்டோம். இப்போ ஸ்ட்ரைட்டாக சென்னைக்கு தான். என்னண்ணா பாஸ்கரண்ணா, எப்படி இருந்தது டிஃபன்லாம்? உண்மையிலே வந்து ஒரு தள்ளு வண்டின்னு தான் பேர். 3 வயசாக நம்ம வேலை செஞ்சாங்க. கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார் எல்லாமே அருமையாக இருந்தது. எல்லாமே வீடியோவில் போட்டிருப்பேன் பாருங்கள். அது காசும் கம்மி தான்.
ஒரு பொடி ஒன்று கொடுத்துருந்தாங்க, சூப்பரா இருந்துச்சு.
பொடி ஒன்று கொடுத்தாங்க, வேற லெவலில்
ஆனா நாங்க தான்
மிளகா பொடி.
சாப்பிடல, அவரு சாப்பிட்டாரு. ஆனா பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு பொடி பார்க்கும்போது.
செம்மையாக இருந்துச்சு. வாங்க சென்னை போவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ எங்கே இருக்கோன்னா உளுந்தூர்பேட்டைக்கும் விழுப்புரத்துக்கும் நடுவில் இருக்கோம். ஸ்ரீ பாலாஜி பவன். இங்கே வந்து டீ சாப்பிட்றவங்க டீ சாப்பிட்லாம், டிஃபன் சாப்பிட்றவங்க டிஃபன் சாப்பிட்லான்னாங்க. சரி வந்து இறங்கிட்டோம். ஆனால் நாங்கள் வந்து காஃபி சாப்பிட போகிறோம். வாங்க ஹோட்டலில் உள்ள போகலாம். பாலாஜி பவன் நம்ம எங்கே இருக்குன்னா விழுப்புரத்துக்கும் உளுந்தூர்பேட்டைக்கும் நடுவில். எல்லாமே ரொம்ப சார். வாங்க காஃபி சாப்பிட்லாம்.
போதும்.
ம் எவ்வளோண்ணா காஃபி? 30 ரூபா 2 காஃபி. 60 ரூபா 2. ஒரு காஃபி 30 ரூபா. ஃபில்டர் காஃபி சூப்பராக இருக்கும். நாங்கள் இங்கே அதான் சாப்பிட வந்தோம். ஆமாம், நம்ம யூடியூப் சேனலில் போட்டுருவோம்ண்ணா. சூப்பராக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இங்கே வந்தால் சாப்பிடுவாங்க. வாங்க, நான் எல்லாமே வீடியோ எடுத்துருக்கேன் போட்டுருக்கேன். ஆ வாங்க காஃபி சாப்பிட்லாம். டோக்கன் கொடுத்தா காஃபி வந்துடும். ரெண்டு காஃபி காஃபி ரெடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காஃபி சாப்பிட்லாம். எப்படி இருக்குது காஃபி? Filter coffee. Friends வாங்க காஃபி சாப்பிட்லாம். அண்ணா good morning.
Good morning, good morning.
Tea எப்படிண்ணா இருக்கு இங்க?
ஆ நல்லா இருக்குப்பா. ஆ காஃபி.
சூப்பரான டீ. ஆனா வண்டி நிக்க வச்சா ஒன்றும் போல, எல்லாம் லாங் ஆயிட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டீ காஃபி சாப்பிட்டோம். சாப்பிட்டோன்னா தாம்பரம் கிட்ட வர போகிறோம். தாம்பரம் அப்புறம் நம்ம வடபழனி. தாம்பரத்தில் அண்ணன் இறங்குறாரு. தாம்பரம் தானே கிண்டியா? ஆ ஆலந்தூர். ஆலந்தூரில் அண்ணன் இறங்குறாரு.
வேளச்சேரியிலேருந்து பார்த்து.
இப்போ அண்ணன் பார்த்தீங்கன்னா இறங்கிட்டாரு கிண்டியில். இப்போ வேளச்சேரி அண்ணன் வீட்டுக்கு. சரி பாய்ண்ணா, love you.
Okay okay, bye bye.
லவ் யூண்ணா, ரொம்ப சந்தோஷம்.
Thank you, thank you, thank you. கடவுளுக்கு நன்றி, உங்களுக்கு நன்றி.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, thanks.
Sorry, பையனால லேட் ஆயிடுச்சு.
ஆ பார்த்தீங்கன்னா பாஸ்கர் அண்ணன் இறங்கிட்டாரு. நம்ம வடபழனியில் போய் இறங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா இறங்கிட்டோம். வேன்லேருந்து இறங்கி வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். வாங்க வீட்டுக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டோம். நல்லபடியாக நிகழ்ச்சியெலாம் முடிச்சுட்டு மற்றபடி எல்லா வீடியோவும் அப்பப்போ பார்த்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம்.